என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் இதை கேட்க வேண்டியதால் நீங்கள் இங்கே இருக்கிறீர்கள். உங்கள் யாருடைய ஆத்மா சோர்வாக இருக்கிறது? அதன் இதயம் நிச்சயமற்ற துரோகம் மற்றும் பயத்தின் அலைகளால் பாதிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் தற்செயலாக இங்கு வரவில்லை. நான் உங்களை அழைத்து வந்தேன். என் வார்த்தைகளை கேட்க என் ஆவி உங்கள் இதயத்தை தூண்டியது. உங்களுக்குள் ஏதேனும் ஒன்று எழுந்திருப்பதைப் போல நீங்கள் உணர்ந்தால் அது நான்தான். உங்கள் எதிர்பார்ப்புகளை நான் உறுதிப்படுத்துகிறேன். நீங்கள் சரியான இடத்தில் இருக்கிறீர்கள். உங்களுக்காக ஒரு செய்தி என்னிடம் உள்ளது. இது உங்கள் வலியை தணிப்பது மட்டுமல்ல, இது உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதாகும். வருவது ஆறுதல் மட்டுமல்ல, இது உங்களுக்குள் ஒரு தெய்வீக புரட்சி. ஆனால் நான் அனைத்தையும் ஒரே நேரத்தில் கொடுக்க மாட்டேன். இன்னும் நிறைய இருக்கிறது, இன்னும் பல. உங்கள் மார்பில் கிளறுவதை நீங்கள் உணர்கிறீர்களா? அது ஆர்வம். நான் அதை அங்கு வைத்தேன், ஏனென்றால் நான் வெளிப்படுத்தப் போவதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நீங்கள் உங்களை எப்படி பார்க்கிறீர்கள் என்பது மட்டுமல்லாமல் அது உங்கள் அடையாளத்தை மீட்டெடுக்கும், உங்கள் நோக்கத்தை பற்ற வைக்கும், மேலும் இழந்துவிட்டதாக நீங்கள் நினைத்த எதிர்காலத்தை திறக்கும். ஆம் குழந்தையே, நீங்கள் இன்னும் பலவற்றிற்காக உருவாக்கப்பட்டீர்கள். இன்னும் எதற்காக என்பதை நான் உங்களுக்கு காட்ட உள்ளேன். ஆனால் நீங்கள் எதற்காக என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இப்போது விலகிச் சென்றால், என் குரலை புறக்கணிக்க நீங்கள் தேர்வு செய்தால், ஏற்கனவே இயக்கத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் அதிசயத்தை நீங்கள் இழக்க நேரிடும். திரைக்குப் பின்னால் கூட நான் இப்போது கூட வேலை செய்கிறேன். என் வார்த்தைகளைக் கொண்டு உங்கள் வாழ்க்கையின் அஸ்திவாரங்களை நீங்கள் அசைப்பீர்கள். இது வெற்று உத்வேகம் பற்றியது அல்ல, இது விதியைப் பற்றியது. உங்கள் விதி. நீங்கள் அதை புறக்கணித்தால் என்ன ஆகும்? நீங்கள் வலி, உணர்வின்மை, குழப்பத்திற்குச் செல்வீர்கள். ஆனால் நான் உங்களுக்காக அதை விரும்பவில்லை. அதனால்தான் நான் இப்போது பேசுகிறேன். இதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் பெறப்போவது உலகம் உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒன்றல்ல. இது உந்துதல் புழுதி அல்ல, இது தெய்வீக நெருப்பு. எனது அணுகுமுறை அவர்களுடையது போல இல்லை. நான் மாயைகளுடன் ஊக்கமளிக்கவில்லை. உங்கள் ஆத்மாவில் உயிர்த்தெழுதலின் இருள் மற்றும் தாவர விதைகளை வெட்டும் உண்மையை நான் பேசுகிறேன். இது வேறு. இது இயற்கைக்கு அப்பாற்பட்டது. இது நான்தான், உங்கள் இயேசு. நீங்கள் என்னுடையவர். நான் உங்களை நேசிக்கிறேன். எனவே கேளுங்கள், என் அன்பு குழந்தைகளே, எல்லாமே உங்களுக்கு நன்றாக நடக்கும் என்று நான் ஏற்கனவே உறுதியளித்துள்ளேன். உங்கள் முதல் சுவாசத்திற்கு முன்பே நான் அதை எழுதினேன். நான் என் மனதை மாற்றவில்லை, நான் மாற்ற மாட்டேன். என் வார்த்தை நித்தியமானது. உங்களுக்கான எனது திட்டம் இன்னுமிடத்தில் உள்ளது. நீங்கள் கவலைப்படாதீர்கள், அழாதீர்கள், தனியாக உணராதீர்கள். நான் இங்கே இருக்கிறேன். என் சக்தி வாய்ந்த கை உங்கள் வாழ்க்கையில் உள்ளது என்பதை உங்களுக்கு நினைவூட்ட வந்திருக்கிறேன். நான் உன்னை பாதுகாக்கிறேன். நான் உன்னை அமைதிப்படுத்துகிறேன். நீங்கள் ஏன் இன்னும் பயப்படுகிறீர்கள்?
உங்கள் கோரிக்கையை எனக்கு முன்வைக்கவும். அதை பேசுங்கள், எழுதுங்கள். உங்கள் ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் பின்னால் நான் ஏற்கனவே வேலை செய்கிறேன். நான் ஒரு முறை கூட உன்னை கைவிடவில்லை. நான் என்ன செய்கிறேன் என்பதை நீங்கள் எப்போதும் பார்க்காமல் இருக்கலாம். ஆனால் நான் நகர்கிறேன் என்று உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். நான் உங்கள் சார்பாக விஷயங்களை மாற்றுகிறேன். பயப்பட வேண்டாம். நான் உங்களுடன் இருக்கிறேன். உங்களுக்காக என் அன்பு மிகவும் மகத்தானது, மிகப்பெரியது, மிகவும் புகழ்பெற்றது. அதில் ஒரு பகுதியை உங்களுக்கு காண முடிந்தால் நீங்கள் மகிழ்ச்சியுடன் குதித்து மகிழ்ச்சியுடன் கூச்சலிடுவீர்கள். தெய்வீக மகிழ்ச்சியின் கண்ணீரால் மூழ்கிவிடுவீர்கள். நீங்களும் நானும் இப்போது பேசுகிறோம். ஆம், இது ஒரு உரையாடல். நீங்கள் என்னை கேட்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உங்கள் காதுகளால் மட்டுமல்ல, உங்கள் ஆத்மாவுடனும். எனக்கு ஒரு நிமிடம் கொடுங்கள். உங்கள் நம்பிக்கையின் ஒரு கணம். நான் பேசியதும் உங்கள் இதயத்தில் உள்ள அனைத்தையும் கூறலாம். நான் கேட்பேன், எப்போதும் கேட்பேன். ஆனால் இப்போது என்னை கேளுங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி உள்ளது. நாளை சூரியன் உதிக்கும்போது, நீங்கள் கண்களை திறக்கும்போது, எனக்கு நன்றி தெரிவிப்பதன் மூலம் உங்கள் நாளை தொடங்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏனென்றால் நான் புதிதாக ஒன்று செய்கிறேன். உங்கள் உதடுகளில் என் வார்த்தையுடன் உயர நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நீங்கள் நம்பிக்கையின் பாடல்களை பாட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இரவு மீண்டும் விழும்போது நீங்கள் உங்கள் கண்களை நிம்மதியாக மூட வேண்டும். பயப்படாமல் ஒவ்வொரு நல்ல விஷயத்திற்கும் நன்றி கூறுங்கள். ஏனென்றால் இவை அனைத்திலும் நான் உங்கள் பக்கத்திலேயே இருப்பேன். உங்கள் கண்ணீரில் ஒரு முறை நனைத்த அந்த தலையணையில் உங்கள் தலையை சாய்க்கவும். ஆனால் இந்த முறை வலியின் கண்ணீர் விழக்கூடாது. அதற்கு பதிலாக உங்கள் இதயம் புகழின் மெல்லிசை வெளியிடட்டும். நான் உங்களுக்குள் ஒரு புதிய மகிழ்ச்சியை வைக்கிறேன். உங்கள் முழு வளிமண்டலமும் நிரம்பி மகிழ்ச்சி தருகிறேன். இது ஒரு விரைவான மகிழ்ச்சி அல்ல. இது என் ஆழ்ந்த மனதிலிருந்து பிறந்த மகிழ்ச்சி. என் அன்பு குழந்தையே, நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன். நீங்கள் இன்னும் JesusFacts Tamil சேனலை Subscribe செய்யவில்லை என்றால் இப்பொழுதே Subscribe செய்யுங்கள். இந்த சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோக்களுக்கு என்றைக்கும் விட நிறைய பார்வையாளர்கள் இருப்பதை நான் காண்கிறேன். அதேபோல் இந்த சேனலில் உள்ள முழு நீள ஆன்மீக பாட்காஸ்ட் எபிசோடுகளையும் பார்த்து மற்றவர்களுடன் ஷேர் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலம் உங்களுடையும் உங்களை சுற்றி இருப்பவர்களுடையும் வாழ்க்கையில் தேவனுடைய அமைதி நிறைந்திருக்கட்டும்.